வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஒரு பலனை பார்த்துட்டு வரோம். ராசி பலன் பகுதியில் பனிரெண்டு ராசிகளில் மகர ராசியினருக்கான பலனை இப்போ நம்ம பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்தவரை வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையும்? நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடை என்பது கண்டிப்பாக இந்த பதிவில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மூன்று பெயர்ச்சியானது முக்கியமாக இருக்குதுங்க. ஆகையால் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது மகர ராசிக்கு அமையுது. ஏன்னா கடந்த கால அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலகட்டத்தில் ஏழரை சனியால் மிகுந்த அவதிக்குள்ளாகி இருந்தீங்க. என்னதான் வந்து அந்த ஏழரை சனி முடிந்திருந்தால் கூட ஒரு நல்ல மாற்றங்கள் என்பது இதுவரையும் நிகழ்ந்து இருக்காது. கடந்த காலத்தில் சொல்ல முடியாத சோதனைகள், கஷ்டங்கள், மனதளவில் சுமக்க முடியாத பாரங்களை சுமந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. வீடாக இருந்தாலும் வெளியில் வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியாத பல விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைத்து வைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் வருங்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. கவலைகளை விட்டு மகிழ்ச்சியாக இருங்கள், சரிங்களா? சரி, ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுருக்கமாக ஒரு பத்து விஷயங்களை தெளிவாக சொல்லிடுறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதல்ல வரக்கூடிய ஆண்டு ஒரு பொற்காலங்க. எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி என்பது கிட்டும். நம்பிக்கை கொள்ளுங்கள், சந்தேகமே இல்லை. கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயம் அப்படின்னும் போது இழுபறியாக இருந்திருக்கும். பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க திரும்ப உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு வேலையை தொடங்கியிருப்பீங்க, அந்த வேலை சரியாக முடிந்திருக்காது. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வருது. ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதற்கு காரணம் அப்படின்னும் போது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் அளிக்கக்கூடியதாக மகர ராசிக்கு இருக்குது. இது குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரமாக இருந்தாலும் கூட்டு தொழிலாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடிய நபராக இருந்தாலும் பணவரவு அதிகமாகவே இருக்கும். அதே அதே சமயத்தில் ஆடம்பர செலவுகளை மகர ராசியினர் தவிர்க்கணும். விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இதே கடந்த வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலத்தில் வருமானம் குறைவாக இருந்தது, பொருளாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிக்கல்களாக இருந்தது. எதையும் வாங்க முடியாமல் அவசிய தேவைகளுக்கு கூட பணவரவு இல்லாமல் அவதிப்பட்டீங்க. ஆனால் இந்த ஆண்டு அதிகப்படியான பணம் இருக்கும். ஆனால் விரய செலவுகளால் அந்த பணம் தங்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆகையால் சிக்கனமாக இருப்பது மகர ராசியை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சரியான ஒரு கருத்துங்க. ஆகையால் சிக்கனமாக இருப்பது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. புதிய முயற்சி செய்கிறீங்க, புதுசாக தொழில் தொடங்குறீங்க, ஒரு சுய தொழில் செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல பலன் என்பது கிடைக்கும். நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். குடும்ப சூழல் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இனிப்பான செய்திகள் உங்களை தேடி வரும். திருமணம் சார்ந்த தடைகள் என்பது நீங்கும். குழந்தை பேரில்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். திருமணம் இதுவரையும் நடக்கலை, சரியான வரன் அமையலை அப்படின் போது ஒரு நல்ல வரன் என்பது கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி கடந்த காலத்தில் திருமணம் நடந்து அது வந்து முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து கருத்து வேற்றுமையால் பிரிந்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா மறுபடியும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, வேறு ஒரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது தடைப்பட்டு போகுது அப்படின்னா இந்த வருஷம் மறுமணம் என்பது கண்டிப்பாக அமையும். ஏன்னா குருவினுடைய அருட்பார்வை கிடைப்பதால் மறுமணம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பேருவும் அமையுங்க. சுப காரியங்களில் இருந்த தடைகள் என்பது நீங்கும். எந்தெந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் வீடு கட்டுமான பணிகள் செய்திருப்பீங்க, வீட்டு வேலை ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் முடிச்சிருக்க மாட்டீங்க. அப்போ அது தடைப்பட்டு போயிருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே தடைகள் நீங்கி சுமூகமாக நடக்கும். உங்களை தேடி மகிழ்ச்சியான செய்திகள் வரும். சமூகத்தில் ஒரு உயரிய அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொலைதூர பயணங்களை ஒரு சிலர் செய்யலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரை குருவினுடைய பார்வை இருப்பதால் ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கி முன்னேற்றமும் காண்பீர்கள். இப்போது நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இப்போ கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன், அதை கவனிச்சிக்கோங்க. மே மாதத்திற்கு பிறகு மகர ராசினர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயம், பண விஷயம், நிதி சார்ந்த விஷயங்களில் இருக்கும்போது கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் மூன்றாம் நபர், வெளி நபரை குறிப்பிட்ட நன்றாக கவனித்து கொள்ளுங்கள். அந்நிய நபர்கள், குடும்பத்தில் மூன்றாம் நபர் யாராவது உங்களுக்கு கருத்து சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தை வெளியிலேயே விட்டுடுங்க, குடும்பத்திற்குள்ளே கொண்டு வராதிங்க. அது உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்களை, குடும்பத்தில் பிளவை உண்டாக்கும். மகர ராசியினரே, வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில் விட்டுட்டு குடும்பத்தை பாருங்க. மூன்றாம் நபர் தலையிட்ட குறைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை செழுமையாக இருக்கும், குழப்பங்கள் நிலவாது. கடந்த காலங்களில் மூன்றாம் நபர் தலையீடு தான் உங்களுக்கு அதிகமாகவே இருந்தது. அதனால தான் குடும்பத்தில் ஒரு பிரிவு, மனத்தாங்கல் எல்லாமே உண்டாகுச்சு. அதே சமயத்தில் உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருப்பதால் வீட்டில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து உங்களை தேடி வரும். மறைமுக எதிரிகளிடம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்கள் இணக்கமான ஒரு சூழல் என்பது எல்லாமே இந்த வருஷம் உண்டாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களை பற்றி தவறாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடந்த கால சோதனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
ஆக மே மாதத்திற்கு பிறகு மகர ராசியினர் நிதானமாக செயல்படணும். எந்த விஷயமாக இருந்தாலும் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம்ங்க. வெளிநபர் தலையிட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்க இறைவனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.